வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்குறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் தற்சமயம் TET paper 1 மற்றும் பேப்பர் 2 உடைய கேஸ்கள் எல்லாமே விரைவில் முடிய இருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 400 பேருக்கு பணி வழங்க முடிவுகள் எடுக்கதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. ஸோ அந்த பதவி உயர்வுக்குண்டான Stay order வழக்கு வந்து பார்த்திங்கன்னா அது தள்ளுபடி செய்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா காலம் காலமாக வந்து பார்த்திங்கன்னா TET வந்து பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ப்ரோட்டோக்காலை வந்து இவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க இவங்க மட்டும்தான். அந்த ப்ரோட்டோக்கால் வந்து ஸோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பொறுத்த வரைக்கும் அது வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பதவி உயர்வை கொடுக்கும் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பள்ளிகளுக்குமே இணையதளத்தை கொடுக்குறதாம். ஸோ இந்த இணையம், so broadband connection with static IP immediately at login 32லேருந்து 100 MBPS வரைக்கும் எஸ்எம்சிக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் ஒரு மிகப்பெரிய அளவில் இணைய வேகத்தை ஈடுபடுத்துறதுக்கும் மாணவர்கள் மத்தியில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ TNTET paper 1 மற்றும் பேப்பர் 2 உடைய அறிவிப்புகள் விரைவில் வர இருக்குங்க. 2023 டெட்டுடைய பேப்பருடைய அறிவிப்பு 2023 மற்றும் 2024. ஸோ தமிழ்நாடு டெட்டுடைய அறிவிப்பு அதிகபட்சம் இன்னும் 2 தினங்களில் இந்த மாத இறுதி, அதிகபட்சம் இந்த மாத இறுதிக்குள்ளார TRBயுடைய ஆனுவல் பிளானர் ஆல்ரெடி TNPSC வெளியிட்ட மாதிரி TRBயுடைய ஆனுவல் பிளானரும் நமக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ அந்த ஆனுவல் பிளானரில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ டீச்சர்ஸ் PGT BT assistant வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட 28,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை நியமிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே கல்வி அதிகாரிகள் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அரசு பள்ளிகளை நோக்கி அதிகரித்த வண்ணம் இருக்குது. இதற்கேற்றாற் போல் ஆசிரியர்களுடைய நியமனத்தையும் கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா முடிக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா PGTRBயுடைய ஆசிரியர்கள் பெரும்பான்மையாக அடுத்து SGT. So அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெட்டில் பாஸ் பண்ணுறவங்க நியமன தேர்வு, இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் பள்ளி கல்வித்துறையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குன்றதை இந்த மாத இறுதிக்குள்ளார ஒரு மாபெரும் அறிவிப்பாக எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.